Hi friends, welcome to our channel. So இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிருஷாவோட ப்ராஜெக்ட்டு. அந்த நேம் வந்து ஃபயரு. ஸோ அதை வந்து ஒரு கேம்ப் ஃபயர் மூலம் ப்ராஜெக்டை செட் பண்ணலாம், ஒரு ஸ்னோ ரீஜனில் இருக்க மாதிரி. அது மாதிரி தான் நாங்கள் எல்லா பொருளும் நாங்களே வாங்கி, ஸோ இது எல்லாமே ஒரு சாட்டர்டே நைட் ஒரு 10 o'clock உட்காந்து 11:30 ஆச்சு எல்லாத்தையும் ஸ்டிக் பண்ணி முடிக்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா சண்டே மார்னிங் வந்து கிருஷா அன்றைக்கி டியூஷன் லீவ் விட்டாச்சு. ஸோ நாங்கள் எல்லாமே ஃபேமிலியாக சேர்ந்து ஆறுபடை முருகன் கோயில் தான் போனோம். வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் சண்டே மார்னிங்கில் ஃபேமிலியோடு சேர்ந்து கோவில் போகிறத நாங்கள் ஒரு ப்ராக்டிஸாக வச்சுருக்கோம். ஸோ மார்னிங் கோவில் போயிட்டு வந்துடுவோம். ராகுலும் வந்து ஃப்ரண்ட்டில் சீட்டில் உட்காந்துட்டு அவங்க அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தான். ஸோ உங்கள் கிட்ஸும் இப்படி பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். ஸோ கோவிலில் போய் சாமி கும்பிட்ட பிறகு நாங்கள் ஒரு 10:30க்கு தான் போனோம் கோவிலுக்கு. கடைசியாக அர்ச்சனை பண்ணிவிட்டு கோவில் மூடுற டைமு. ஸோ ராகுல் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லா இடத்துலையும் விளாண்டுட்டு இருந்தார். ரொம்ப அமைதியாக இருந்தது கோவில், நல்லா இருந்தது. ஸோ இங்கே போனாலே ஒரு தனி வைப் இருக்கும். ஸோ இது வந்து நாங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் போகணுன்றது நாங்கள் பிளான் பண்ண ஒரு விஷயம். ஸோ அப்படி தான் நாங்கள் இந்த கோவில் போனோம். கிருஷாவும் அவங்க அப்பாவும் ஸ்லோவாக சாமி கும்பிட்டு அப்புறம் தான் வந்தாங்க. ஸோ வந்து ஒரே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போவீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் ஒரு ஒரு வீக்கெண்டும் எங்களுக்கு போகும்.
ஆ, என்ன வாங்கி தருவேன்?
சொல்லு, என்ன வேணும் உனக்கு சாப்பிட?
அந்த பஃப்பு. எனக்கு வாட்டர் மெலன் ஜூஸ் வேணும்.
இந்த இடம் எங்களோட ஃபேவரட் ஜூஸ் ஷாப்பு. ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். நம்ம கண்ணு முன்னாடியே நல்லா ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க. ஸோ கிருஷா வந்து வாட்டர் மெலன் ட்ரை பண்ணுறா. அவள் பாதி தான் குடிப்பா, கொடுத்துருவான் எங்ககிட்ட. ஸோ ஜூஸ்லாம் குடிச்சிட்டு ஸோ அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டிலே டிஃபன் முடிச்சுட்டு வந்தோம். ராகி சேமியா தான் மார்னிங் டிஃபன் நான் பண்ணியிருந்தேன்.
முருகன் ஸ்டோர்ஸில் 6 மந்த்ஸ் முன்னாடி ஒரு ஸ்விட்ச் குக்கர் வாங்கியிருந்தோம் ப்ரெஸ்டீஜ் பிராண்டில். ஸோ அது பார்த்திங்கன்னா சேஃப்டி வால் போயிடுச்சு. வர வழியிலே அதையும் மாற்றிட்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து சாகம்பரி கார்டன் அப்படின்னு சொல்லி அடையாறில் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே வந்து ஏதாவது ஒரு செடி வீக்லி ஒன்ஸ் வாங்கலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் செலக்ட் பண்ணது ஒரு செம்பருத்தி செடி தான், வித் பாட்டோ ஒரு தொட்டியோடு வாங்கினேன். ஸோ அது வந்து ஒரு 150 அவங்களே மண்ணெல்லாம் கலந்து கொடுத்தாங்க. ஸோ வீக்லி ஒன்று ஒன்றா வாங்கினா செடிகள் சேரும் இல்லையா? ஸோ அங்கே எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்க மாதிரி இருக்கும், பட் வேறு ஆப்ஷன் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கையில் வாங்கினா தான், அதே டைமில் நமக்கு லீவ் இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் வெளியில் போய் பர்ச்சேஸும் பண்ண முடியும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கார்டனிங், பட் டைம் கிடையாது. ஸோ ஏதாவது சின்ன சின்ன செடிகள், அட்லீஸ்ட் சின்ன சின்ன செடிகளை வாங்கி வளர்க்கலான்னு ஒரு ஐடியா. ஸோ செம்பருத்தி வளர்க்கும் போது வீட்லேயே நம்மளுக்கு வந்து பூ சாமிக்கும் வைக்கலாம். ஸோ ராகுல் பஃப் கேட்டான், அது வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. ஸோ மேம் வந்து அவங்க வீடியோ அனுப்பிச்சதில்லை. ஸோ கொஞ்சம் பனி இருக்க மாதிரி காட்டன் ஆட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. திரும்ப சண்டே மதியானம் நான்வெஜ் எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு ஸோ இந்த காட்டன்லாம் ஆட் பண்ணி திரும்ப வந்து அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தோம். செம்ம டயர்டு, 4:30 4:30 ஆகிடுச்சு இதெல்லாம் செஞ்சு முடிக்க. வந்து I feel fully என்னோடய ஒர்க் எல்லாமே நான் முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம கிளினிக்கில் பேஷண்ட்ஸோட பிரேசஸ் பேஷண்ட்ஸோட பிக்சர்ஸ் தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது டென்டல் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
Hi friends, I'm doctor Tamilselvi, பல் மருத்துவர். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லில் பர்மனன்ட் டிஸ்கலரேஷன் இருக்க பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. முன்னாடி இருக்க 6 பற்கள், 8 பற்கள் அது வந்து ரொம்ப டிஸ்கலர்டாக இருக்கும். ஸோ அந்த
Thank you friends, thanks for watching this video. Keep supporting, subscribe to our channel also.